அடுத்ததாக we round up.
Kalutara மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான குமார வெல்கம இன்று காலை காலமானார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி காலமானதாக அன்னாரின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். காலமாகும் போது அவருக்கு எழுபத்தி நான்கு வயது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு முதல் அவர் பாராளுமன்றில் அங்கம் வகித்து வந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நீண்டகால உறுப்பினராக இருந்த வெல்கம பின்னர் அதிலிருந்து விலகி நவலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரானார். இரண்டாயிரத்தி இருபது பொது தேர்தலில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். குமார வெல்கம கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் பணியாற்றியிருந்தார். ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
වර්ධනය දෙවනි කාර්තුවේ හතර දශම හතක්. ඇත්ත වශයෙන්ම මේක මම දකින්නේ අඩුවීමක් නෙමෙයි. බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි ගිය මේ පහුගිය දෙවනි කාර්තුව පහුගිය අවුරුදු දෙවනි කාර්තුවට එක සංසන්දනය කරනකොට හතර දශම හතක වර්ධනය ඇත්ත වශයෙන්ම මම හිතන්නේ බලාපොරොත්තු වුණාට වඩා වැඩි වර්ධනයක්. එතකොට බදු ආදායමයි මේක අතර මම දකින්නේ නැහැ හැම සම්බන්ධයක්. මොකද බදු ආදායම ඔබ කිව්ව විදිහට අඩු වෙලා නැහැ. මම දන්න විදිහට දත්ත තියෙන අනුව දැනට මුදල් අමාත්‍යාංශ නිකුත් කරන බදු ආදායම වැඩි වෙලා තියෙනවා.
அரசாங்கம் ஒன்று மாறியதற்காக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கி ஆளுநரும் நிதிச்சபையும் மாற வேண்டியதில்லை. நிதிச்சபையின் உறுப்பினர்களது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலகலாம். எனினும் பொதுவாக அவ்வாறு பதவி விலக வேண்டிய அவசியமில்லை. புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நிதிச்சபை மற்றும் ஆணையாளர் குறிப்பிட்ட காலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், பதவிக்காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்கு உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்துக்கு கீழ் மகாவலி ஆற்றில் நீராடச் சென்ற வேளையில் காணாமல் போன இரண்டு இளைஞர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த புதன்கிழமை மகாவலி ஆற்றில் நீராடச் சென்ற ஐந்து இளைஞர்களில் இருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். இதையடுத்து மேற்படி இளைஞர்களை தேடும் பணியில் வத்தேகம போலீசார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் ஈடுபட்டனர். இந்நிலையில் காணாமல் போன இருவரில் ஒருவரது சடலம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை மீட்கப்பட்டது. அதன் பின்னர் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை மற்றைய இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இரண்டு இளைஞர்களும் பத்தொன்பது மற்றும் இருபது வயதுடைய வத்தேகம குன்னேப்பான பிரதேசத்தில் வசிப்பவர்கள் ஆவர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை கண்டி தேசிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
புத்தளம் மாரவில பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இன்று காலை ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் மாரவிலை தும்மோதர சுகதாவத்த வீதி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதோடு கொஸ்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.